அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான பதிவு. கர்மாக்கள் குறைந்து வீட்டில் சுப காரியங்கள் நடக்க, நம்முடைய பாவங்களை குறைத்து கொள்ள, நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்தும் கர்மாவாலையும் பாவங்களாலையும் தான் வருது. அப்போ அந்த ரெண்டையும் நாம் போக்கிக் கொண்டு சுபம் என்பது வீட்டில் தொடர்ந்து நடக்க இந்த மாதிரி நாம் செய்யலாம். பொதுவாக சாப்பாடு அன்னதானம் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு மிஞ்சிய தானம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அன்னதானம் தான் போதும் அப்படின்ற ஒரு வார்த்தை மனிதர்கள் இடத்திலிருந்து வரும். மற்றது எது கொடுத்தாலும் மறுபடியும் தருவாங்களா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இந்த அன்னம் மட்டும்தான் போதும் என்ற வார்த்தை. அப்போ அந்த வார்த்தைகளுக்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் அப்படின்றத இந்த இடத்துல நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்து விருந்தோம்பல் அப்படின்ற ஒரு முறை அப்படின்றது நம்மிடத்தில் உள்ளது. எல்லாரிடத்திலேயும் இந்த விருந்தோம்பல் என்பது உண்டு. தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வம் நேராக நம் வீட்டிற்கு வருவது கிடையாது. விருந்தினர்கள் மூலமாகத்தான் தெய்வம் நம் வீட்டிற்கு வருமாம். எப்படி இவர்கள் விருந்தினர்களை உபசரிக்கின்றார்கள் என்று பார்த்து அவர்கள் படுகின்ற கஷ்டத்திற்கு இவங்க அந்த தெய்வம் அவங்களுக்கு பலனை தருமாம். அப்போது இந்த விருந்தோம்பல்ல இத்தனை சூக்ஷமங்கள் உண்டு. விருந்தோம்பல் என்பது நாம் எப்படி உபசரிக்கணும் அப்படின்னா இன்முகத்தோடு உபசரிக்கணும். அவர்களுக்காக செய்கின்ற அந்த சமையலும் நாம் ரொம்ப பார்த்து பார்த்து, அதாவது அது எப்படி அப்படின்னா, நமக்கு தெய்வம் வருது, சாப்பாடு நாம் போட்டோம் அப்படின்னா தெய்வம் நமக்கு அருள் புரியும், இது எல்லாத்தையும் நாம் மனசில் வச்சுக்க கூடாது. அவர்களுக்கு நல்லபடியாக சமையல் செய்து போட வேண்டும் என்ற ஒரு ஆத்மார்த்தமான எண்ணத்தோடு நாம் விருந்தோம்பல் என்பதை செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக தெய்வங்கள் நமக்கு அனுக்கிரகம் செய்யும். இந்த விருந்தோம்பல்ல நிறைய சூக்ஷமங்கள் இருக்குது. வாழை இலை விரித்து தான், அதுவும் தலை வாழை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தலை வாழை இலையில் நாம் சாப்பிடும்போது சாப்பிட்டவர்களுக்கு சுபம் நடக்கும். வீட்டிற்கு யாராவது விருந்தாளிகள் வந்தால் அவர்களுக்கு தலை வாழை இலை போட்டுத்தான் உபசரிக்க வேண்டும் என்று நம்முடைய தர்ம சாஸ்திரமே சொல்லுது. இந்த வாழை இலையில் நாம் சாப்பிடுவதனால அதில் இருக்கக்கூடிய அந்த நல்ல ஒரு எனர்ஜிஸ், அந்த வாழை இலையில் இருக்கக்கூடிய நல்லது எல்லாம் இந்த சாப்பாடு போட்டு நாம் அதில் கலந்து சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள் நம் உடம்புக்குள் போய் நம் ஆரோக்கியத்தையும் அது மேம்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. இப்போ நாம் ஏன் இந்த விஷயங்களை பார்க்குறோம் அப்படின்னா, இந்த கர்மாவை குறைத்து கொள்ள, பாவங்களை போக்கிக்கொள்ள இந்த ஒரு விருந்தோம்பல் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமானதாக இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு வீடியோலையும் நாம் சின்ன சின்ன விஷயங்களை பார்ப்போம். இப்போ நாம் பார்க்கக்கூடியது இந்த சாப்பாட்டை பற்றிய விஷயம் அப்படின்றதுனால அதை பற்றியே நாம் வந்து பார்த்தோம். இப்போ என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அமாவாசை என்று வளர்பிறையில் வருகின்ற நவமி மற்றும் அஷ்டமி இந்த 3 நாட்களில் ரொம்ப பசியால் வாடுகின்ற ஏழை ஒருவருக்காவது வீட்டிற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு சாப்பாடு இடுவதோ அல்லது வேறு எங்கேயாவது, இப்போ ஹோட்டல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது, அந்த இடத்துலையாவது அவர்களுக்கு நாம் சாப்பாடை வந்து வைக்கணும். எப்படி அப்படின்னா ஒரு பொட்டலம் கட்டி அவங்கக்கிட்ட கொடுக்கறது கிடையாது. வீட்டில் செய்தாலும் அல்லது ஹோட்டலில் நாம் வச்சாலும் வாழை இலையில் அனைத்து வகையான உணவுகளும் அவர்களுக்கு நாம் வைக்கணும். அதாவது ஃபுல் மீல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சாப்பாடு, பருப்பு, சாம்பார், ரசம், பொரியல், வடை, பாயாசம், இப்படி அனைத்து வகையான உணவுகளையும் அவர்களுக்கு வந்து நாம் வைக்கணும். வீட்டில் செய்தாலும் சரி அல்லது கடையில் நாம் வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு நபருக்கு செய்தாலே போதுமானது. இப்படி ஒவ்வொரு அமாவாசை, ஒவ்வொரு நவமி, ஒவ்வொரு அஷ்டமி இந்த காலங்களில் ஒரு ஏழைக்கு வந்து நாம் இந்த மாதிரி சாப்பாடை வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய கர்மாக்களும் பாவங்களும் குறைந்து நாம் எண்ணியதெல்லாம் சுபமாக நடக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் என்பது நடந்து கொண்டே இருக்கும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடந்தது, அதற்கு பிறகு நடக்கலை அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யும்போது சுபகாரியங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை இது கொடுக்கும். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.